தித்திக்கும் காதல் தீயே அத்தியாயம் 31. தீரனை திரும்பி கூட பார்க்காமல் மகிழ்விழி மருத்துவமனைக்குள் நுழைய, சர்த்தம் போடி பெரிய இவ, உன் வாயை அடக்க தெரிஞ்ச எனக்கு உன் திமிரையும் அடக்க தெரியும்டி, நாளைக்கு பாருடி இந்த தீரனை என மனதினுள் புகைந்தவாறு அவளை பின்தொடர்ந்து மெதுவாக உள்ளே நுழைந்தான் தீரன். தீரன் உள்ளே வருவதற்குள் மகை தீரன் திருமண விஷயத்தை உதயன் செண்பகத்திடமும் பல்லவியிடமும் கூறி முடித்தான். தன் எதிரே பல்லவியை பார்த்த தீரன், நாம செஞ்ச காரியத்துக்கு இவங்க என்ன சொல்ல போறாங்களோன்னு தெரியலையே என மனதில் நினைத்தவாறு அவர்களை நோக்கி சென்றான். அப்பொழுது வேறொரு அறையிலிருந்து கை குழந்தையுடன் வெளிவந்த மகியை கண்டு ஒரு நிமிடம் உள்ளம் ஆடி போய்விட்டான் தீரன். குழந்தையை கொஞ்சியபடி தூரிகையின் அறைக்குள் மகி நுழைந்த பிறகும் அவளது பிம்பம் தீரனின் கண்களை விட்டு அகலவில்லை. தான் கட்டிய மஞ்சள் கயிறு இவள் என்னவள் என்ற உரிமை நெஞ்சினில் பரவ, இதே போல எங்க ரெண்டு பேருக்கும் பிறக்கிற குழந்தைய அவ இப்படித்தான் நெஞ்சோடு சேர்த்து அணைச்சுக்கணும், அப்படியே என்னையும் என தீரனின் எண்ணம் காதலில் மூழ்கி முத்தெடுக்க அவனை செண்பகம் உலுக்கி எடுக்க தன் கனவுலையிலிருந்து வெளிவந்தான் தீரன். ஆ, சொல்லுங்க சித்தி என ஒருவித மயக்கத்தில் தத்தளித்தபடி கேட்டான் தீரன். என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க தீரா என்றார் செண்பகம். நான் என்ன பண்ண சித்தி என்றான் தீரன். நீ என்ன பண்ணல? மகிய அடிச்சிருக்க, அவ அனுமதி இல்லாம அவ விருப்பம் என்னன்னு தெரிஞ்சுக்காம அவளுக்கு தாலி கட்டிருக்க தீரா நீ, இது உனக்கு தப்புன்னு தெரியலையா? அவளும் தான் நீ அடிச்சா, என்னமோ நான் அடிக்கிறத மட்டும் பெருசா சொல்றீங்க, அவளை விட வயசுல பெரியவன் நானு, ஒரு ஆம்பளை பிள்ளைய கை நீட்டி அடிச்சிருக்கான்னு அவளை கேட்காம என்னையவே கேக்குறீங்க? அப்போ உன்னைய அடிச்சுட்டான்னு பழி வாங்கத்தான் அவளுக்கு தாலி கட்டியா தீரா? ஐயோ, இவங்க நம்ம மனசுல உள்ளதை புட்டு புட்டு வைக்கிறாங்க, இப்படியே போனா நம்ம பிளான கண்டுபிடிச்சிருவாங்களோ என மனதினுள் கிளி பரவ அருகில் நின்ற பல்லவியை பார்த்தான் தீரன். பல்லவியும் முகத்தில் அதே சந்தேகம் கலந்த பயத்துடன் தீரனையே பார்த்தவாறு நின்றிருந்தார். உதயனும் முகத்தில் சந்தேகம் பரவ தீரனை பார்த்தான். அனைவரின் பார்வையையும் கவனித்தவன், இப்ப ஏதாவது சமாளிச்சே ஆகணுமே என அவசரமாக தனது முக பாவனையை மாற்றி, என்னத்த உங்க மருமகனை சந்தேகப்படுறாங்க, நீங்க அமைதியா நிக்கிறீங்க, இந்நேரம் மருமகனுக்கு சப்போர்ட்டுக்கு வர வேண்டாமா ஆ என சிரித்தபடி பல்லவியிடம் வினவினான் தீரன். தீரன் தன்னை அத்தை என கூறியதும் மனதில் இருந்த சந்தேகம் காணாமல் போக தெளிவடைந்தார் பல்லவி. இருந்தாலும் கொஞ்சம் நிதானிச்சிருக்கலாம் மாப்பிள்ள நீங்க என குறைப்பட்டார் பல்லவி. என்ன பண்றது அத்தை, 2 நாள்ல என் பொண்டாட்டிக்கு காலேஜ் ஓபன் ஆயிருமா, அவ வேற போறேன் போறேன்னு சொல்லிட்டுனா அதான் என முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு கூறினான் தீரன். மகிக்கும் தீரனுக்கும் இடையே நடந்த விவாதங்கள் எதுவும் தெரியாத செண்பகமும் பல்லவியும் தீரன் கூறியதை அப்படியே நம்பி சிரித்தனர். இருவருக்கும் இடையே நடந்த பூசல்கள் அனைத்தும் தெளிவாக தெரிந்த உதயன் தீரனை சந்தேகத்துடன் பார்த்தான்.
மகிய பிடிக்கலன்னு தானே அண்ணே சொன்னீங்க, அது எப்படி அடுத்த 5 நிமிஷத்துக்குள்ள மகிய பிடிச்சிருக்கோம்? அண்ணே என்ன இப்படி அந்தர்பல்ட்டி அடிக்கிறீங்க, ஒன்னும் புரியலையே என யோசிக்க யோசிக்க உதயனுக்கு தலை வெடிப்பது போல் இருக்க அமைதியாக மருத்துவமனையின் வெளியே சென்று அமர்ந்தான் உதயன். அண்ணன் இப்படி எல்லாம் பேசுறவர் இல்லையே, அவங்க முகத்துல தெரிகிற சிரிப்பு பொய்யால இருக்கு. அம்முவை இவர் ஒரு தடவை கூட காதலோட பார்த்து நான் பார்த்தது இல்லையே, அது எப்படி 5 நிமிஷத்துக்குள்ள தான் வாழ்க்கையை முடிவு பண்ண முடியும் என யோசிக்க யோசிக்க வலித்த தலையை தன் இரு கைகளால் தாங்கியபடி அமர்ந்திருந்தான். அப்பொழுது மெல்லிய கரம் ஒன்று உதயனின் தோளை தொட அக்கரத்திற்கான முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்காமல் யானர உணர்ந்து தன் தோளில் பதிந்த கையை அழுத்தமாக பற்றினான் உதயன். என்னாச்சு உதி என மெல்லிய குரலில் வினவினாள் மகி. தூரியிடம் பேசிக் கொண்டிருந்த மகி செண்பகத்தையும் பல்லவியையும் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு அறைக்குள் நுழைந்த தீரனை கண்டதும் அமைதியானாள். என்ன தூரி, நான் உள்ள வர வரைக்கும் பேச்சு சத்தம் பலமா கேட்டுச்சு, இப்போ ஒன்னத்தையும் காணோம் என புன்னகையுடன் மகியை ஆராய்ந்தவாறு தூரிகையிடம் கேள்வி எழுப்பினான் தீரன். வாழ்த்துக்கள் அண்ணா என சிரித்தாள் தூரிகை. <laughs> என்ன சொல்ற என் பொண்டாட்டி என மகியை நெருங்கி நின்றான் தீரன். நெஞ்சினில் அனல் காற்று வீச, எப்படி உன்னால இப்படி பச்சாந்தி மாதிரி மாற முடியுது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்னை பிடிக்கல பிடிக்கலன்னு கத்தி கடந்தவன் இப்ப பொண்டாட்டியாம்ல என மனதினுள் வெந்தாள் மகி. மகியின் எண்ண போக்கை அவள் முகத்தில் இருந்து உணர்ந்த தீரன், நல்ல குழம்புடி, இதை விட நாளைக்கு இருக்கு உனக்கு என மனதினுள் நினைத்தவாறு நின்றான். என் அக்காவை நீங்க அப்புறம் தனியா சைட் அடிச்சுக்காங்க அண்ணா, என்னைய பக்கத்துல வச்சுட்டு என்ன காரியம் பண்றீங்க என தன் கவலையை மறந்து சிரித்தாள் தூரிகை. அதென்ன என்னைய அண்ணங்கிற, என் பொண்டாட்டி அக்காங்கிற? அப்ப நான் அண்ணின்னு சொல்லவா? வேணாம் வேண்டாம், என்னை அக்கானே கூப்பிடு, அவரை வேணும்னா மாமான்னு கூப்பிட்டுக்க என உதயனை மனதில் நினைத்து அவசர அவசரமாக கூறினாள் மகி. ஐ, இதுவும் நல்லாதான் இருக்கு என சிரித்தாள் தூரிகை. மகி கூறியதை கேட்ட தீரன் அவளை கூர்ந்து நோக்க தீரனின் பார்வையை உணர்ந்த மகி, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டுங்க, நான் குழந்தைய அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டு வரேன் என கூறிவிட்டு யார் பதிலையும் எதிர்பாராமல் அறையை விட்டு வெளியே வந்தாள் மகி. அறையை விட்டு வெளியே வந்ததும் மூச்சை இழுத்து விட்டு தன்னை ஆசுவாசப்படுத்தினாள். என்னது, அவங்கிட்ட எனக்கு இப்படி மூச்சு முட்டுது என நினைத்தவாறு குழந்தையை அதன் தாயிடம் ஒப்படைத்தவள் தீரனின் சுவாசம் தன்னை தொடர்வது போல் உணர மருத்துவமனையை விட்டு வெளியே வந்தாள். அப்பொழுது வெளியே கையால் தலையை தாங்கியபடி அமர்ந்திருக்கும் உதயனை கண்ட மகி அவனை நோக்கி நடந்தாள். உதயனின் அருகில் நின்று, என்னாச்சு உதி என கேட்க அது உதயனின் செவியில் விழாமல் போனது. மெதுவாக தன் நண்பனின் தோளை தொட்டதும் அதில் உணர்வடைந்த உதயன் அது தன் தோழியின் கரம் என்பதை உணர்ந்து நிமிர்ந்து பார்க்காமலேயே அக்கரத்தை அழுந்த பற்றினான் உதயன். என்னாச்சு உதி என மீண்டும் மெல்லிய குரலில் வினவினாள்.
பயமா இருக்குமோ? கண் கலங்கினான் உதயன். ஹே, இப்ப எது கண் கலங்குற? நீ கண் கலங்குற அளவுக்கு என்ன நடந்துச்சு? ஒண்ணுமே நடக்கலையாமோ? எவ்வளவு நடந்து எப்படி நீ இவ்வளவு சாதாரணமா இருக்க? ஓ, நீ தீரனை நினைச்சு குழம்புறியா? அவனை நான் சரி பண்ணிருவேன் உதி. அப்ப உனக்கு அண்ணனை பிடிச்சிருக்கா? எனக்கு பிடிச்சிருக்க பிடிக்கல அது வேற விஷயம் உதி. தீரன் என் அப்பா அம்மா பார்த்தா மாப்பிள்ள. தீரனை பிடிக்க எனக்கு அந்த ஒரு காரணம் போதும். அத்தோட அவனை ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்ல எந்த காரணமும் இல்லையே. சமுதாய அக்கறை இருக்கிறவன், நல்லா படிச்சிருக்கான், பார்க்கவும் நல்லா இருக்கான், தப்புனா அப்பவே தட்டி கேக்குறான், நல்ல குடும்பம், இதை விட ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? அத்தோட இப்பெல்லாம் அவனை பார்த்தாலே என் மனசு படபடன்னு அடிச்சுக்குது. அப்படின்னா என் மனசுக்கு அவனை பிடிச்சிருக்குன்னு தானே அர்த்தம். என்ன அவன் தாலி கட்டின முறை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா என்னைக்கு என் நம்பிக்கையை உடைக்க மாட்டான்னு நம்புற உதி என தன் மனதில் உள்ளவற்றை கூறினாள் மகி. என்னமோ நீ சொல்ற, ஆனா அண்ணனை என்னால நம்ப முடியல. அவர் ஏதோ பிளான் பண்றாரு, ஆனா எந்த பொண்ணோட வாழ்க்கை விஷயத்திலையும் விளையாட மாட்டாருன்னு நம்புறேன் என்று கவலையாக கூறினான் உதி. வேடு உதி, எனக்கு துணையா நீங்க எல்லாம் இருக்கிறப்ப எனக்கு என்ன கவலை? அத்தோட அன்னைக்கு தீரனுக்கு ஒண்ணுனதும் பல வருஷமா வராத கண்ணீர் எனக்கு கொட்டுச்சே. அப்பா அவன் என் உணர்வோட கலந்திருக்கிறதுனால தானே அது நடந்திருக்க முடியும். காரண காரியம் இல்லாம இங்க எதுவும் நடக்கிறது இல்ல உதி. இனி என்ன நடந்தாலும் நான் ஜாலியா தீரனை லவ் பண்ண போறேன். மகி கூறியதை கேட்ட உதயன் நிம்மதியாக புன்னகை புரிந்தான். அப்பொழுது தூரிகையை சக்கர நாற்காலியில் வைத்து தள்ளியபடி இவர்களை நோக்கி வந்த தீரனின் காதில் மகி இறுதியாக கூறிய வரிகள் மட்டும் விழ, என்னை அடிச்சு அவமானப்படுத்தி என் அப்பா அம்மாவெல்லாம் மயக்கி எனக்கு எதிரா திருப்பி திமிரா தெரிஞ்சுட்டு நீ என்னைய லவ் பண்றியா என பொறுமையப்படி அவர்களை நோக்கி தூரிகையுடன் வந்தான் தீரன். என்னைய பார்க்க வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க என சிரித்தபடி கேட்டாள் தூரிகை. தூரிகையின் கேள்வியில் திரும்பி தீரனையும் தூரிகையையும் கண்டவர்கள் பிறகு சிரித்து நால்வருமாக பேச ஆரம்பித்தனர். அனைவரும் பேச பேச நேரம் கடந்ததை அறியாமல் இருக்க சிதம்பரம் வந்து அனைவருக்கும் நினைவுபடுத்தினார். தூரி, நல்லா தூங்கி எந்திரி, நாளைக்கு பஞ்சாயத்து இருக்கு, அங்க வந்து பயப்படாம உண்மையை சொல்லணும் சரியா என்றவாறு தூரிகையை அவளது அறையில் விட்டுவிட்டு சிதம்பரத்தை மருத்துவமனையில் விட்டுவிட்டு அனைவரும் புறப்பட்டனர். மகி தூரியை ஆதரவாக அணைத்து விடுவித்துவிட்டு உதயனுடன் அவன் இல்லத்திற்கு கிளம்பினாள். நாளை பஞ்சாயத்தில் வைத்து முறையாக ஊருக்கு மகி தீரனின் திருமணத்தை அறிவித்துவிட்டு பிறகு மகியை தங்களது வீட்டிற்கு அழைத்துச் செல்லலாம். அதுவரை மகி எப்போதும் போல் உதயனின் வீட்டிலேயே இருக்கட்டும் என பெரியவர்கள் அனைவரும் முடிவு செய்துவிட மகி உதயனுடன் இல்லத்திற்கு திரும்பினாள். மகியின் களைப்பை அவளது முகத்தில் பார்த்த பல்லவி அவளிடம் எதுவும் கேட்காமல் உறங்க கூறினார். என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் என்ற மனநிலையுடன் நிம்மதியாக உறங்கினாள் மகிழ்விழி. நாளைக்கு ஊரு முன்னாடி ராங்கிக்காரி அவமானப்பட்டு நிக்க போறா என நினைத்து சந்தோஷப்பட்டவாறே உறங்கினான் தீரன். மறுநாள் விடியலில் இருந்தே உதயனின் மனம் ஒரு நிலையில் இல்லை. அம்மோ, நீ பஞ்சாயத்துக்கு வந்தே ஆகணுமா என 100வது முறையாக மகியிடம் உதயன் கேட்க அமைதியாக புன்னகைத்தாள் மகி. புரிஞ்சுக்கோ உதய், இன்னைக்கு தூரி பக்கத்துல நான் இருந்தே ஆகணும். அது எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியும் தானே? அதோட நேத்து எனக்கு என்ன நடந்த அவசர கல்யாணத்தை பத்தி பேசுவாங்கல்ல, அப்ப நான் அவசியம் தானே?
என்னவோ போ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்றவாறு தூரிகை அழைத்துக் கொண்டு வர மருத்துவமனைக்கு கிளம்பினான் உதயன். அத்தியாயம் 32. அம்மோ, மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியே இருக்குடி என அன்றைய விடியலில் உதயன் கூறிய முதல் வார்த்தை இதுதான். என்னடா பிரச்சனை, உன் மனசுக்கா இல்ல வயித்துக்கா? ஆ என கூறி கண்ணடித்தாள் மகி. எந்த நேரத்துல காமெடி பண்ணணும்னு ஒரு விவஸ்தை இல்லையாடி? நான் சொல்றத கேளம்மோ. என்னடா கேட்டுட்டு தானே இருக்கேன். நீ பஞ்சாயத்துக்கு வந்தே ஆகணுமா? ஏன்டா அப்படி கேக்குற? இல்ல எனக்கு என்னமோ மாதிரி இருக்கு, நீ வர வேண்டாம், வீட்லயே இரு. உதய் விளையாடாத, நிஜமா தாண்டி சொல்றேன். இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு என்னமோ பெருசா நடக்க போற மாதிரி தோணுதுடி, நீ அதனால வர வேண்டாம். நான் வந்தாகணும் உதய். அதெல்லாம் எதுவும் ஆகாது, நீ மனசை போட்டு குழப்பிக்காத. சரி என்ற உதய் சிறிது நேரத்திலேயே திரும்ப, அம்மோ நீ பஞ்சாயத்துக்கு வந்தே ஆகணுமா என 100வது முறையாக மகியிடம் உதயன் கேட்க அமைதியாக புன்னகைத்தாள் மகி. புரிஞ்சுக்கோ உதய், இன்னைக்கு தூரி பக்கத்துல நான் இருந்தே ஆகணும். அது எவ்வளவு முக்கியம்னு உனக்கு தெரியும் தானே? அத்தோட நேத்து எனக்கு நடந்த அவசர கல்யாணத்தை பத்தி பேசுவாங்கல்ல, அப்ப நான் அவசியம் தானே? என்னவோ போ, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்றவாறு தூரிகையை அழைத்துக் கொண்டு வர மருத்துவமனைக்கு கிளம்பினான் உதயன். உதயன் வெளியே கிளம்பியதும் கண்ணாடி முன்னின்று பொட்டிட்டு கிளம்பியவள் கண்ணாடியில் தெரிந்த தன் பிம்பத்தில் தனது நெஞ்சோடு உறவாடி கொண்டிருந்த மஞ்சள் கயிற்றை கண்டவள் அதை கையில் எடுத்தாள். நீ ஏன் தீர அப்படி பண்ணுன? என் அனுமதி இல்லாம அநாகரிகமா தாலி கட்டதுனால இதை கழட்டி உன் மூஞ்சில விட்டு வீசணும்னு என் அறிவு சொல்லுது. ஆனா என் மனசுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. இதுவே வேற ஒருத்தன் இப்படி பண்ணியிருந்தா கழட்டி வீசிருப்பனோ என்னவோ. பொண்ணுங்க மனசு ரொம்ப மென்மையானதுன்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க? தப்பா இதை நீ செஞ்சிருந்தாலும் என் மனசு உன்னையே ஏத்துக்குதே. அன்னைக்கு நீ அடிபட்டு ரத்தம் வடிய கிடக்குறன்னு தெரிஞ்சதும் என் உயிரே என்கிட்ட இல்ல. பல வருஷமா வராம இருந்த கண்ணீர் அதை வர வச்சு எனக்கு என் காதல அன்னைக்கே நீ உணர்த்திட்டடா. என்ன அது எனக்கு நேத்துதான் புரிஞ்சிருக்கு. யாரு மேல நமக்கு அதிக உரிமை இருக்கோ அவங்க மேலதான் அதிக கோபம் வருமா. நாம ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு நின்னது அப்படித்தான் போல. உனக்குள்ளேயும் காதல் இருக்குதீரா. நான் என் காதல் உணர்ந்துட்டேன், நீயும் சீக்கிரமே உணர்வ. உணர வப்பா இந்த மகிழ்விழி அனல் ஏந்தி தீரன் என கண்ணாடியில் தனது பிம்பத்தை பார்த்து புன்னகைத்தாள் மகிழ்விழி. அதே நேரம், நீ என்னைய லவ் பண்றியா? இன்னைக்கு பஞ்சாயத்துல வச்சு உன் திமிருக்கு ஒரு முடிவு கொட்டுறண்டி என கண்ணாடி முன் நின்று தனது மீசையை முறுக்கி விட்டவாறு நினைத்தான் தீரன். ஆனாலும் அவ பக்கத்துல இருந்தா மனசுக்கு எதமாதான் இருக்கு. அவளை வம்பிழுத்துட்டே இருக்கணும்னு தோணுது. அவளை கோவப்படுத்தி கோவத்துல அவ முகம் சிவக்கிறத ரசிக்க தோணுதே அன்னைக்கு என நினைத்து தன் உதடுகளை வருடிக்கொண்டான் தீரன். இது சரிப்பட்டு வராது. அவ திமிர நான் அடக்கியே ஆகணும். எப்படிலாம் அவளை ரசிச்சா அப்புறம் அவளுக்கு புருஷனா வாழ வேண்டியதான் என தனக்குள் பேசிக்கொண்டு தனது பல்சரில் பஞ்சாயத்து நடக்கும் இடத்திற்கு விரைந்தான் தீரன்.
அங்கு தீரனுக்கு முன்பே தீரனின் பெற்றோரும் மகிழ்விழி மற்றும் உதயனின் பெற்றோரும் மகிழ்விழியை சூழ்ந்தபடி நின்றிருந்தனர். தீரன் வந்ததும் அவனை மகி பார்க்க, அதே நேரம் தீரனும் மகியை பார்க்க மகியின் கண்களிலிருந்து தீரனால் வெளிவர முடியவில்லை. தீரனுக்கு நெஞ்சத்தில் ஏதோ அவஸ்தையாய் இருக்க அவன் சிக்கி தவிப்பதைக் கண்ட மகி லேசாக புன்னகைத்தாள். மகியின் புன்னகையை கண்ட தீரன், அவளை பார்த்து நாம வாங்கிட்டோம்னு நம்மளை பார்த்து நக்கலா சிரிக்கிறான். இருடி, எனக்கு இந்த சிரிப்பை குழி தோண்டி புதைக்கிறேன் என மகியின் புன்னகையை தவறாக புரிந்து கொண்டு மனதினுள் கருவியவாறு பஞ்சாயத்து பெரியவர்களை கவனித்தான். அதே நேரம் தூரிகையுடன் உதயன் வந்து சேர்ந்தான். யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் மகியின் அருகே சென்று அக்கா என்றவாறு மகியின் கையை பிடித்து அவளோடு ஒட்டியபடி நின்றாள் தூரிகை. தூரிகையின் உடல் நடுங்குவதை தன் கரம் பற்றி அவளது கரம் மூலம் உணர்ந்த மகி தூரிகையின் கரம் மீது தன் மற்றொரு கரத்தை வைத்து, ஒன்னும் இல்ல துரி, நான் உன் கூட இருக்கேன், பயப்படாம இரு என ஆறுதல் அளித்தாள். அனைவரின் நடுவே கை கால் கட்டப்பட்டு குரு கிடக்க, எம்மா பொண்ண, இங்க எப்படி முன்னவா, உனக்காகத்தான் இங்க பஞ்சாயத்து கூடியிருக்கு என ஊர் பெரியவர் தூரிகையை முன்னே அழைத்தார். அதை கேட்ட தூரி பயத்துடனே மகியின் கரத்தை விடாமல் மெதுவாக முன்னே வந்தாள். இவன் தான் உன்னைய கெடுத்தானா என குருவை காட்டி ஊர் பெரியவர் ஒருவர் தூரிகையிடம் கேட்டார். ஆமா என மெல்லிய குரலில் கூறினாள் தூரிகை. நேற்று தீரன் மருத்துவமனையில் வைத்து வீடியோ எடுத்ததை பற்றி கூற வேண்டாம் என கூறியதால் அதை மறைத்து விட்டாள் தூரிகை. தூரிகை கூறியதற்கு மறுப்பாக வாயில் கட்டிய கட்டுடன் குரு தலையை அசைக்க அதை பார்த்த உதயன், பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னடா மண்டை ஆட்டுற என குருவை ஓங்கி ஒரு மிதி மிதித்தான். எப்பா உதயா, சத்த போரு, தண்டனை கொடுக்கத்தான் நாங்க இருக்கோம்ல என கூறிவிட்டு தங்களுக்குள் ஆலோசனை நடத்தினர் ஊர் பெரியவர்கள். அப்பொழுது தீரன் ஊர் பெரியவர்களின் காதில் ஏதோ கூறினான். தீரன் கூறியதை கேட்ட ஊர் பெரியவர்கள், ஆமா தீர சொல்றது சரியாதான் இருக்கு, அப்படியே செஞ்சிடலாம் என கூறியபடி, தீரா நீ அவங்கள வர சொல்லு என்றனர். உடனே தீரன் யாருக்கோ போனில் தகவல் தெரிவிக்க சிறிது நேரத்தில் ஒரு மருத்துவமனை வண்டி வந்து குருவை குண்டுக்கட்டாக தூக்கிச் சென்றார்கள். அதை யாவரும் புரியாத பார்வை பார்க்க தீரன் திருப்தியாக புன்னகைத்தான். இந்த ஃபயர் அப்படி என்னதான் செய்யறான்னு ஒண்ணுமே தெரியலையே என சிந்தித்தவாறு தீரனை குரு குருவென பார்த்தாள் மகி. மகியின் பார்வையை உணர்ந்த தீரன் திரும்பி அவளை பார்த்து என்ன என்னும் விதத்தில் தன் புருவத்தை உயர்த்த அதில் மகியின் உடல் புல்லரிக்க சட்டென தலை குனிந்தாள். தீரா, உனக்கு நேத்து கல்யாணம் ஆயிருச்சுன்னு கேள்விப்பட்டா, எப்ப ஊருக்கு கல்யாண சாப்பாடு போட போற என்று கேட்டார் ஊர் பெரியவர். நேத்து அவசர கதியில கல்யாணம் நடந்துருச்சு. நல்ல நாள் பார்த்து முறையா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு பெத்தவங்க நாங்க முடிவு பண்ணிருக்கோம் என்று அமைதியாக கூறினார் சிதம்பரம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம், சீக்கிரம் பண்ணுங்க என்று கூறினார் ஊர் பெரியவர். உங்க எல்லாரும் முன்னாடியும் நான் ஒண்ணு சொல்லணும் என தீரன் முன்னே வந்தான். சொல்லு தீரா, என்ன விஷயம்? உங்க ரெண்டு பேரையும் யாரோ அன்னைக்கு கொலை பண்ண வந்ததா சொன்னியே, அந்த விஷயமா? இல்ல, அவனை நானே தேடி கண்டுபிடிச்சிருவேன். இது என் கல்யாண விஷயம். தீரன் திருமண விஷயம் என்றதும் உதயன் அவனை சந்தேகத்துடன் பார்க்க, உதயனை தவிர மகி உள்ளிட்ட மற்ற அனைவரும் தீரனை மகிழ்ச்சி கலந்த ஆவலுடன் பார்த்தனர். சொல்லுப்பா.
எனக்கு அந்த பொண்ணை பிடிக்கல என மெதுவாக அனைவரின் முன்னிலையிலும் தலையில் கல்லை தூக்கி போட்டான் தீரன். அதில் அதிர்ச்சியடைந்த மகி, ஏ என தீரனின் முன்னே வந்து அவனது கண்களை நேருக்கு நேராக ஊடுருவினாள். பிடிக்காததுக்கு எந்த காரணமும் தேவையில்ல. எனக்கு காரணம் வேணும் என கலங்கிய தன் கண்களை கட்டுப்படுத்தியவாறு கேட்டாள் மகி. ஏன்னா நீ ஒரு ராங்கிக்காரி, திமிர் பிடிச்சவ. ஓ, நேத்து என் கழுத்துல தாலி கட்டுறப்ப இதெல்லாம் தெரியலையா? நானா கேட்டேன்? அது உன்னோட திமிர அடக்க. மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு எது கட்டுறாங்க? அது துள்ளி குதிக்கிறத கட்டுப்படுத்ததான். அதே போலதான் உனக்கு இதை கட்டினேன். என்னைய பொறுத்த வரைக்கும் இதுக்கு எந்த அர்த்தமும் இல்ல. என்ன பேசிக்கிட்டு இருக்க தீரா, பைத்தியமா உனக்கு என ஊர் பெரியவர் ஒருவர் கூச்சலிட்டார். நான் தெளிவாதான் இருக்கேன், எனக்கு இப்ப வேண்டாம், இவ கூட என்னால வாழ முடியாது என தீர்மானமாக உரைத்தான் தீரன். தீரன் பேசியவற்றை கேட்ட இந்திரனும் உதயனும் கோபமுடன் தீரனை நோக்கி வர அவர்களை தன் கைகளால் தடுத்து நிறுத்தினாள் மகி. அங்குள்ள சூழ்நிலையால் தூரிகை நடுங்கி உதயனின் கரத்தை இறுக பற்றி கொண்டாள். மனவலி தாங்காமல் அனைவரின் முன்பு மண்டியிட்டு கதறி அழுதாள் மகி. மகி அழுவதை பார்த்த சிதம்பரம், சீ, நீ என் பையனே இல்லடா, மகியை விட உனக்கு நல்ல பொண்ணே கிடைக்காதுடா, இப்படி பெண் பாவத்தை வாங்கிக்காத என்றார். வலுக்கட்டாயமா அவளுக்கு தாலியை கட்டிப்புட்டு இப்ப என்னடா இப்படி பேசுற, நீ ஏன் வயிற்றுலதான் வந்து பொறந்தியா என்று குமுறினார் கருப்பாயி. அவளை பழி வாங்கத்தான் அப்படி பண்ணுனேன், போதும் என பெரும் குரல் எடுத்து கத்தினாள் மகி. அனைவரும் கலக்கத்துடன் மகள் விழியை பார்க்க, மகி எதுவா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசு மகி, இது உன்னோட வாழ்க்கை என கண்ணீருடன் இடையிட்டார் பல்லவி. நான் யோசிச்சு பேசணுமா? வலுக்கட்டாயமா ஒருத்தன் எனக்கு தாலி கட்டியிருக்கான், அவனை ஏன்னு கேட்க துப்பல்ல. சரி, அவன் நீங்க பேசி முடிவு பண்ண மாப்பிள்ள, அதே உங்க நம்பிக்கையான உலகத்துல இல்லாத உத்தம மாப்பிள்ள, என் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்றான். என்னமோ என் கூட பல வருஷமா வாழ்ந்து சலிச்சவ மாதிரி கேட்டா என்னைய பழி வாங்கவா? பழி வாங்க ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறவெல்லாம் உங்களுக்கு உத்தம மாப்பிள்ள அப்படித்தானே? அவனை கேள்வி கேட்க முடியல, நான் பார்த்து பேசணுமா? இனி இந்த மகள் வெளி யாருக்கும் கட்டுப்பட மாட்டா என கலியுக சீற்றம் கொண்ட கண்ணகியாய் கலங்கிய கண்களுடன் முகத்தில் அனல் பறக்க நின்றாள் மகி. அதானே, நான் என்ன உன் கூட வாழ்ந்தேனா என்ன? ஒழுங்கா நீ உன் வழிய பாத்துட்டு போ, நான் என் வழிய பாத்துக்கிறேன் என்றான் தீரன். இடையில் பேச வந்த சிதம்பரத்தை தன் கண்களாலேயே தடுத்து நிறுத்தினாள் மகி. என் வாழ்க்கைக்காக யாரும் இவகிட்ட பிச்சை கேட்க வேணாம், நான் போறேன், எல்லாரும் நீ மன்னிச்சிருங்க என் அனைவரையும் பார்த்து கை கூப்பி விட்டு வாங்கப்பா நான் போலாம் என தன் தந்தையின் கையை பற்றினாள் மகி. அம்மோ என கண் கலங்கி அதற்கு மேல் பேச்சு வராமல் திக்கி நின்றான் உதயன். வேணாம் உதி, நான் உன்கிட்ட நேற்று சொன்னதெல்லாம் மறந்துரு, நானும் அதை மறந்துட்டேன் என தன் கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் உதயனை பார்க்காமல் வேறு புறம் பார்த்தாள் மகள் விழி.
ஒரு நிமிஷம், உங்க ரெண்டு பேரோட டிராமாவை வேற எங்கேயாவது போய் வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இருந்து எனக்கு ஒண்ணு வேணும், அதை தந்துட்டு நீ தாராளமா போலாம் என்றபடி மகியிடம் நெருங்கினான் தீரன். அவ மனச கொன்னுட்ட, இன்னும் அவகிட்ட இருந்து என்ன உனக்கு வேணும் என கோபமாக தீரனை முதன் முறையாக எதிர்த்து நின்றான் உதயன். பர, இந்த தீரனை எதிர்க்களவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சா என உதயனை தள்ளிவிட்டு மகியிடம் நெருங்கினான் தீரன். உதயனின் கேள்வியை கண்களில் தேக்கி தீரனை நிமிர்ந்து பார்த்தாள் மகி. மகிழ்விழியின் கண்களை நோக்கியபடி ஊரார் அனைவரின் முன்னே அவளது கழுத்தில் தான் கட்டிய மஞ்சள் கயிற்றை தன் கைகளாலேயே அறுத்து எடுத்தான் தீரன்.